என்னடா பஸ்ஸு ஆட்டோ இதெல்லாம் காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இந்த ஊருக்கு பேர் தான் வத்திராயிருப்பு. இது எங்கே இருக்குன்னா விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் இருக்குது. ஆமாம், நம்ம சதுரகிரி போகிறதுக்காக இங்கே வந்திருக்கோம். சதுரகிரி இந்த ஊருக்கு எப்படி வரணும்னா, மதுரையிலேருந்து ராஜபாளையம் தென்காசி போகிற பஸ்ஸில் வந்து கிருஷ்ணன் கோவிலில் இறங்கி அங்கேருந்து ஒரு டவுன் பஸ் பிடிச்சி இந்த ஊருக்கு வரணும். இங்கே வந்துட்டு இங்கே நிற்கிது பார்த்தீங்களா ஆட்டோ, இந்த ஆட்டோவில் ஏறி தான் தானிப்பாறை அடிவாரத்துக்கு போய் சேரணும். சதுரகிரியோட அடிவாரத்துக்கு. எவ்வளோ அழகான இடமா இருக்குது பார்த்தீங்களா? அந்த மலை மேலே தான் ஏற போகிறோம். ஆட்டோவில் போயிட்டுருக்கேங்க. ஒரு ஆளுக்கு இந்த ஆட்டோவில் 50 ரூபா. இந்த ஆட்டோவை தனியாக எடுத்துகிட்டு போனோம்னா 250 ரூபா வத்திராயிருப்புலேருந்து தானிப்பாறைக்கு. இதில் நாங்கள் 5 பேர் போகிறதுனால இப்போ ஒரு ஆளுக்கு 50 ரூபா. ஒரு 5 கிலோமீட்டர் வரும். அங்கே போய் இறங்கிக்க வேண்டியதுதான் அடிவாரத்தில். சதுரகிரியோட என்ட்ரன்ஸில் இருக்கேன்.
போட்டு பார்ப்போம். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான், இப்போ ஏறும்போது போட்டு கொடுங்க.
சதுரகிரியோட என்ட்ரன்ஸில் இருக்கேன். இப்போ தான் என்ட்ராக போகிறோம். இதுதான் சதுரகிரியோட அடிவாரம். இங்கே இது வரைக்கும் வரும் ஆட்டோ பஸ்ஸு எல்லாம். இதுக்கப்புறம் இந்த கடையெல்லாம் இருக்குது. இதுக்கப்புறம் அந்த இடத்துல என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கொடுத்துட்டு போகணுன்னு நினைக்கிறேன், தெரியலை. அதை முடிச்சுட்டு வந்து போனேன்.
ஓ, எடுக்கிறீங்களா? என்ன எடுக்கிறீங்களா?
இல்லை இல்லை, வீடியோ எடுக்கிறேன்.
எடுக்கிறீங்களா? நானும் அதான் ஒரு வீடியோ எடுத்து போடுவோம்.
இதான் என்ட்ரன்ஸு.
ஆமாம், என்ட்ரன்ஸ்.
இங்கே தான் போயிட்டு ஃபீஸ் கட்டணுமா என்னன்னு தெரில. இதெல்லாம் முடிச்சுட்டு அங்கிட்டு வந்து வீடியோ எடுக்கிறேன். இது உள்ளே வரத்துக்கு சதுரகிரி மேலே ஏறுறதுக்கு ஒரு ஆளுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் 10 ரூபா.
ஓ, வீடியோ போடுறீங்களா?
இதுதான் இங்கேருந்து நடக்கிற வழி. வெள்ளியங்கிரி மாதிரி இல்லை, வெள்ளியங்கிரின்னு அப்படியே பட்டுன்னு மேலே ஏறிட்டு இருக்கோம். இது வெள்ளியங்கிரி மாதிரி இல்லாமல் அப்படியே ஏறிட்டுருக்கு. அவ்வளோ தூரம் தெரியுதா அங்கே மேலே?
மழை வந்துச்சுன்னா கிளம்பிடுவோம்.
மழை வந்து கிளம்பி எங்கிட்ட அங்கே போய் அங்கேயும் போக முடியாது.
மழை இருக்கக்கூடாது, பார்க்கலாம். வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போ தான் சதுரகிரி ஏறிட்டு இருக்கேன்.
இதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அங்கே போய்கிட்டு என்ட்ரன்ஸ் வாங்கினது, அன்னதானம். அங்கே என்ன பண்ணால் கீழே அன்னதானம் போடுறாங்க. அன்னதானம்னா பொங்கல், இந்த கல் தோசை, சட்னி, சாம்பார் இதெல்லாம் வந்து ஃப்ரீ அன்னதானம். பட் ஆனால் நம்ம வந்து காசு கொடுக்கணும்னா நம்ம அன்னதானத்துக்குன்னு ஏதாவது பணம் கட்டிட்டு ரசீது வாங்கிக்கலாம். இங்கே அது இருக்குது. உள்ள என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து 10 ரூபா வாங்கிட்டு நடந்து போயிட்டுருக்கேன். இதோ சதுர வெள்ளையங்கிரி போகும்போது இது மாதிரி ஒரு குச்சி இருந்துச்சுல்ல, அதே மாதிரி இங்கே ஒன்று. மேலே போகலாம். ஏதோ அருவி சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்குது, தண்ணி சத்தம் கேட்குதா உங்களுக்கு? இந்த சைடில் கேட்குது, ஆனால் தெரியலை. இதில் இங்கே ஒரு கோவில் ஒன்று வந்திருக்கு. வெள்ளையங்கிரியில் இருக்க மாதிரி ஒரு வழுக்குப்பாறை மாதிரி ஒன்று இருக்குது. அப்படியே வந்தோம். இங்கே ஒரு விநாயகர் கோவில், முதல் கோவில். இங்கே ஒரு காளியம்மன் கோவில். இதுக்கப்புறம் தான் இங்கிட்டு போகணும். ஓகே, போயிட்டே இருப்போம் மேலே. என்ன வியூ பாயிண்ட் எப்பா, இங்கே பாருங்கப்பா.
ஓம் சிவாய நம சிவாய சிவா தர்ம சிவா சிவனே தர்மம் சிவ சிவ நம சிவாய சிவா.
கீழே எல்லாம் பாறை. இந்த கோவில். இந்த சைடு வந்தோமா தண்ணி எப்படி போகுது பாருங்க. இங்கே
உனக்கு என்ன சிவா நம சிவாய சிவா நம
எப்படி இருக்கு பாருங்க. இந்த தண்ணியை தாண்டி தான் நம்ம அங்கிட்டு போகணும்.
தர்மத்தை மறக்காதே சிவா.
எப்படி இருக்கு,
சிவாய நம.
போயிட்டுருக்கோம். அந்த பாறையை தாண்டி தண்ணி ஓடுனுச்சுல்ல, பார்த்தீங்களா? தண்ணி ஓடுனது எப்படி இருக்குது? இப்படி தான் இருக்குது பாதை. இன்னும் மேலே மேலே போக போக எப்படி இருக்குன்னு தெரியல. நான் மட்டும் போயிட்டுருக்கேன். என் கூட ஒருத்தர் 2 பேர் வந்தாங்க. எல்லாம் முன்னாடி போயிட்டுருக்காங்க, பின்னாடி 2 பேர் வராங்க. இந்த இடத்துக்கு பேர் மாங்கனி ஓடை அப்படின்னு இருக்குது. பார்க்கலாம் போய் முன்னாடி. ஓ, தண்ணியில் இறங்கி போகணும் போல இருக்கு. இதோ இதான் டிவியில் அடிக்கடி பார்த்துருக்கலாம். ஃபயர் சர்வீஸில் வந்து அங்கிட்டிருந்து இங்கிட்டு கூப்பிட்டு வருவாங்க, அதுதான் நினைக்கிறேன்.
மாங்கனி ஓடை, இதுதான் மாங்கனி ஓடை. தண்ணியை பாருங்க, அப்படியே எவ்வளோ தெளிவாக கிளியராக சில்லுன்னு இருக்கு. அப்பா இப்படி இறங்கி ஓடுது, செம கிளியர் தண்ணி. மாங்கனி ஓடையை கடந்து அடுத்தது போயிட்டுருக்கோம். இந்த மாங்கனி ஆறு கிராஸ் பண்ணோம்ல, அந்த மாங்கனி ஆறு இங்கேருந்து தான் வருது. இது அப்படியே சைடில் வந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் பாதையை விட்டு ரைட் சைடில் வந்தேன், அங்கேருந்து பார்த்தேன். ஓ எப்படி இருக்கு பாருங்க, அடர்ந்த காடு, மேடு. அதுக்கு அங்கிட்டு மேடு ஏற ஆரம்பிச்சிருச்சு. அது வரைக்கும் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துச்சு, படி மாதிரி இருக்குது. ஆனால் இது வரைக்கும் வெள்ளையங்கிரி மாதிரி இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. போக போக எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதை தாண்டினோன்னே வழுக்கு பாறையாம். அப்படியே பார்த்துட்டே அவங்க நிறையா பேச முடியல, எனர்ஜி ட்ராப் ஆகும். அப்படியே எடுத்துக்கிட்டே வரேன். அப்பா எப்படி இருக்குது தண்ணி, மழை பெஞ்சா அப்படி ஓடி வரும், சொன்ன மாதிரி இருக்கு. வாவ், அப்படியே அங்கிட்டு பாருங்க. ஓ நான் இங்கே நிற்கிறேன். அப்படி விட்டேன் செல்லு தண்ணிக்கு போயிடும். சுற்றி பாருங்க எப்படி இருக்குன்னு. இதோ எனக்கு பின்னாடி தெரியல, அங்கே தான் நடந்து போகணும். போயிட்டுருக்கேன். பயங்கர பார்ப்போம். மலட்டாறு ஓடை.
இதான் மலட்டாறு ஓடை. எங்கேயோ இருந்து வருது, அப்படி போய் அதில் ஜாயிண்ட் ஆயிடுது. ஆஹா, தண்ணி சில்லுன்னு இருக்கு. வெள்ளியங்கிரி இப்படி தான் இருக்கும் படி, பாறை பாறையாக அது மாதிரி இருக்கு. அடுத்தது ஏதோ ஒரு ஓடை வருது, போர்டு இருக்கு, காமிக்கிறேன். சின்ன பசிக்கிடை 13வது பாயிண்ட். நம்ம ஏதோ விற்கிது.
சோடா சர்பத்து தண்ணி கேளு.
சங்கிலிப்பாறை அத்தி ஊத்து. பா, வெள்ளியங்கிரி மாதிரி இல்லை, தண்ணிக்கு பஞ்சமே இல்லை. ஏகப்பட்ட தண்ணி ஓடுது எல்லா பக்கமும். ஓ, அது ஓடுதா? இப்படி போய் ஆஹா ஆஹா, இந்நேரம் கீழே வந்திருப்பேன் மொபைலோட. நல்ல வேலை. ஓ, இப்படி இறங்கணுமா? தண்ணியை பாருங்க எப்படி இருக்கு. அடுத்தது ஒரு வாங்கு வாங்கும், நல்லா ஏறுது மேலே. எனக்கு பின்னாடி எப்படி இருக்கு பாருங்க.
போய் போகிறேன்.
இப்படிதான் ஏறி போகணும். தண்ணி ஓடுது கீழே.
எவ்வளோ அழகாக எவ்வளோ ரம்மியமாக இருக்குது பாருங்க இந்த மலையெல்லாம். சான்ஸே இல்லை. கீழே ஒரு நீரோடை ஓடுது, எப்படி ஓடுது பாருங்க அது. அப்படியே மேலே ஏறுவோம் பொறுமையாக.
வீடியோ எடுக்கிறேன்ட்டு ஸ்லிப்பாக போகுது.
நான் பிடிச்சிருக்கேன். அங்கே உச்சியில் மேகமூட்டமாக தெரியுது இந்த இடத்துல. போவோம் ஏறி, அப்படியே ஏறி போவோம், போயிட்டே இருக்கோம். எவ்வளோ தூரம் வந்திருப்போம்லாம் தெரில. சைடில் எனக்கு லெஃப்டில் மட்டும் நீரோட ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த சைடு இப்படி தான் இருக்குது பாதை. எது எது எழுதியிருக்கே, காராம் காராம் பசுத்தடம், காராம் பசுத்தடம். குரங்கு ஜாஸ்தி. லெமன் சோடா, சுக்கு காஃபியா ஏதோ ஒன்று விற்றுட்ருக்காங்க. அங்கே ஒரு ஃபால்ஸ் ஊற்றுது பாருங்க, எப்படி அப்படி. இது ஏதோ விற்கிது எல்லா பக்கமும், வெள்ளியங்கிரி மாதிரியே. நம்ம கூட வந்தவங்க முன்னாடி உட்காந்துருக்காங்க.
வேற ஒண்ணும் வேண்டாம். செவ்வா மாதிரியக்கா இந்த இது பேர் என்ன பேரு? முழு மனசோட உட்காரணும். ஆனா நீங்க உட்கார மாட்டீங்களா?
குடிக்கிறதுக்கு தண்ணியெல்லாம் இருக்கா? ஓ, இதுக்கு இங்கிட்டு ஒரு மேடு ஏறுதா? சூப்பரு. நம்ம ஏறி போகிறதுக்கே முடியல, பொம்பளைங்க சும தூக்கிட்டு வராங்க பாருங்க. அங்கே 2 பேர் வராங்களா, அவங்களுக்கு பின்னாடி 2 பேர் வராங்க. கோவிலுக்கு வந்தாச்சு. இரட்டை லிங்கம் சுவாமி திருக்கோவில். இது ஒரு வழுக்கு பாறை மாதிரி இருக்குல்ல. ஐயோ, என் ஸ்டிக்கு இங்கே கிடக்கு, குச்சி. ஒன்றும் இல்லை, அவங்க ஒரு 4 பேர் இருந்தாங்களா, சும தூக்கிட்டு வந்தாங்கல்ல, அவங்க தண்ணி கேட்டாங்க. அதுக்காக கொடுக்கறதுக்காக பின்னாடி போயிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டு கொடுத்துருக்காங்க. எனக்கு கொஞ்சம் வெயிட்டு குறைஞ்சிச்சு. எல்லா பக்கமும் கடை இருக்குது, தண்ணி வருது, தண்ணிக்கு பஞ்சமே இல்லை. எவ்வளோ அடர்ந்த இருட்டாக இருக்குது பாருங்க. இந்த பார்க்கவே குகைக்குள்ள வர மாதிரி இருக்கு. இங்கெல்லாம் இருந்தால் அப்படியே உட்காந்துடலாம், இங்கேயே இருந்துடலாம்.
கிடைக்குது.
இல்லைண்ணே,
குரங்கு அந்த வருது பாரு, குரங்கு வருது. அதே போடுங்க. ஆமா, ஒரு ஊர் குளிக்க குரங்கு குளிச்சு கடிச்சு சொன்னா அப்பனா.
இதை ஏறி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்க இடம், பாதை சரடுகள்லாம் அப்படியே சறுக்குற மாதிரி இருக்குது. மழை பெய்யல போல இருக்குது. இங்கே பாருங்க மலை.